Hi viewers, banana with rose petal homemade jam எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த வெயிலுக்கு பழம் வாங்கி வச்சோம்னா இது போல் சீக்கிரமாக பழுத்து கனிஞ்சிடுங்க. சரி, இது போல் நல்லா பழுத்த பழம் இது போல் நிறையா கிடச்சிதுன்னா இது போல் ஜாம் செய்யுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ஹோம்மேட் ஜாம் அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இது போல் பழத்தை எடுத்து மிக்சியில் போட்டு நல்லா கூலாக பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இதில் தண்ணி ஊற்றி விட்டுற வே தண்ணி ஊற்றிட வேண்டாம், அப்படியே பழத்தை ப்ளைனாக அடித்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ one cup dry rose petals எடுத்திருக்கேன். இது கடைகளில் கிடைக்குதுங்க, வாங்கிக்கோங்க. ஒன் கப் நாட்டு சர்க்கரை, rose essence. வாங்க ஜாம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ பேனில் நாட்டு சர்க்கரையை போட்டு ஒன்றரை கப் தண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இது ஒரு நாலு நிமிஷம் நல்லா நாட்டு சர்க்கரையை கொதிக்க விடுங்க. இதுவரை பபுள் வர மாதிரி நல்லா கொதிக்கணுங்க. இப்போ எடுத்து வச்சுருக்க ட்ரை ரோஸ் பெட்டல்ஸை அதில் போட்டு நல்லா கலந்து விடுங்க. ஒரு மூணு நிமிஷம் கலந்து விட்டு மூடி போட்டு இது போல் மூடி விடுங்க. இது ஒரு பதினஞ்சு நிமிஷம் டைம் எடுக்குங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு அப்பப்போ இடையில கல கலக்கி விடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து ஒரு ஹாஃப் கப் தண்ணி சூடு பண்ணி இதில் ஊற்றிக்கோங்க. நாட்டு சர்க்கரையோட சிரப்பில் ரோஸ் பெட்டல்ஸ் அப்சர்வ் பண்ணிக்கிட்டு நல்லா இது போல் வேகணுங்க. ஸோ அதுக்கு தான் நமக்கு அந்த டைம் எடுக்கும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு அப்பப்போ இடையில இடையில இது போல் கலந்து விடுங்க. இப்போ ஒன் டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் எடுத்திருக்கேன். இந்த ஸ்டேஜில் போட்டுக்கோங்க. நல்லா கார்ன்ஃப்ளவர் மாவு அந்த சிரப்பில் நல்லா கலந்து விடுங்க. இப்போ எதுக்கு கார்ன்ஃப்ளவர் போடுறோன்னா, நம்ம ஜாம் அப்ளை பண்ணும்போது ரோஸ் பெட்டல்ஸ் பைண்ட் ஆகாமல் இருக்கும். கார்ன்ஃப்ளவர் போடையில் கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு திக்னஸும் ஒரு பைண்ட் இதுவும் கொடுக்குங்க. அதுக்காக போட்டுக்கிறோம். டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
பாருங்கள், கலர் எந்த அளவுக்கு ரோஸில் இருக்கக்கூடிய அந்த கலர் ரிலீஸ் ஆகி சிரப் எந்த அளவுக்கு வந்திருக்கு பாருங்கள். நல்லா ரோஸ் பெட்டல்ஸ் அந்த சிரப்பில் நல்லா அப்சர்வ் ஆகி இந்த மாதிரி பபிள்ஸ் ஃபார்ம் ஆகி ரெடி ஆகணுங்க. எந்த அளவுக்கு திரண்டு வந்துடுச்சு பாருங்கள். இப்போ இது போல் திரண்டு வந்ததுக்கப்புறம் கலர் பாருங்கள் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகிருக்கு. ரோஸ் பெட்டல்ஸோட எசன்ஸ் பூரா சிரப்பில் இறங்கி இப்போ one teaspoon rose essence இருக்குது இல்லையா, அது ஊற்றிக்கோங்க. ஊற்றி ஒரு கலக்கு கலக்கி விட்டுட்டு அரைச்சி வச்சுருக்க பனானா பேஸ்ட்டை இதில் கலந்துக்கோங்க. நல்லா கலந்து விடுங்க. இது ஒரு டென் மினிட்ஸ் ஆகுங்க ரெடி ஆகிறதுக்கு. இப்போ one teaspoon honey add பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா கண்டினியூஸாக நல்லா கலந்து விடுங்க. இப்போ இது போல் பபிள்ஸ் வரும். நல்லா கொதிக்கட்டும் பனானா. இது போல் திரண்டுக்கும் பனானா. இப்போ ஜாம் ரெடி ஆகிடுச்சு. இது போல் ப்ரெட் எடுத்துக்கோங்க. ஆறுன்னு ஜாம் ஆறட்டும். ஆறுனது இது போல் ப்ரெட்டில் அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி rose petal banana homemade jam ready பண்ணி ப்ரெட்டில் அப்ளை பண்ணி நீங்கள் நான் துருவன தேங்காயை மேலே ஸ்ப்ரிங்கிள் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு நீங்கள் வேணுன்னா பாதாம், பிஸ்தா, முந்திரி இதெல்லாம் சாப் பண்ணி அதையும் ஸ்ப்ரிங்கிள் பண்ணிக்கலாம். இது போல் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. ரோஸ் பெட்டல்ஸ், ரோஸ் எசன்ஸோட அந்த பனானாவோட வாசமே இந்த ஹோம்மேட் ஜாம் அந்தளவுக்கு வீடே மணக்கிற அளவுக்கு வாசனையாக இருக்குங்க. அது ரெடி பண்ணும்போது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நீங்கள் பட்டர் ப்ரெட்டை டோஸ்ட் பண்ணி பட்டரில் டோஸ்ட் பண்ணி கூட நீங்கள் இது மாதிரி அப்ளை பண்ணிக்கலாம். நான் ப்ளைனாகவே அப்ளை பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ரோஸ் பெட்டல்ஸோட வாசனை அந்தளவுக்கு இருக்கும் இந்த ஜாமில். நீங்கள் இது போல் ரெடி பண்ண பழம் நிறையா கிடைக்கல, இது போல் ரெடி பண்ணி ஆற வச்சு ஒரு கண்டெய்னரில் போட்டு ஃப்ரிட்ஜில் நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். ஒரு கிளாஸ் கண்டெய்னரில் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். ஆற வச்சு போட்டு எடுத்து வைங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, ப்ரெட்டு இப்படி எதுக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்குங்க. குழந்தைங்க ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக சாப்பிடுவாங்க. இந்த ஜாம் வந்து சாப்பிடும்போது நம்ம வாய் மணமாக இருக்குங்க. மவுத்துக்கு வாட்டரிங்காகவும் வாய் மணமாகவும் இருக்கும். இதோட ஸ்பெஷலே அதுதாங்க. இந்த ஹோம்மேட் ஜாம் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இப்போ ப்ரெட்டு மேலேயும் ஜாம் அப்ளை பண்ணி மேலேயும் இது போல் தேங்காய் துருவி போட்டிருக்கேன்.